ஒரு நாட்டின் ஒரு பிரதான பெண்களுக்குரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அதில் இஸ்லாமிய தனியார் சட்டத்தை மட்டும் கிண்டி குழாவி இந்த பாராளுமன்றத்திலும் விரிசலை ஏற்படுத்தி நாட்டில் இதன் மூலமாக பாரிய ஒரு இரத்த கொதிப்பை உண்டு பண்ணும் ஒரு நோக்கத்தில் தான் இவர் செய்திருக்கிறார். இது முஸ்லிம் சமூகத்தை விட தமிழ் சமூகத்திலும் சிங்கள சமூகத்திலும் தான் மிக அதிகமாக சிறுவர் திருமணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஆசிய நாடுகளில் 290 மில்லியன் சிறு பிள்ளைகளுடைய திருமணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதாகவும், ஆனால் அதிலே மிக குறிப்பாக இலங்கையை பொறுத்த மட்டில் MMDA என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் தனியார் சட்டமானது எந்த விதத்திலும் ஒரு சிறுமியாக இருக்கக்கூடிய ஒரு வயது குறைந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க அங்கே அனுமதி கொடுத்ததாக எங்குமே இல்லை என்று தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. எங்களுக்கு முன்னோர்கள் வென்று தந்தது இந்த தனியார் சட்டத்தினூடாக எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் கடைபிடிக்கக்கூடிய வேளையில் நாங்கள் இலங்கையராகவும் வாழ வேண்டும் என்பதற்கு தான். எனவே அந்த மாற்றங்கள் வர வேண்டுமா, சில விஷயங்களில் மாற்றங்கள் வர வேண்டுமா, அதை யார் முடிவு செய்ய வேண்டும்? அது நாங்க தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த தனியார் சட்டத்தால் எங்களுக்கு ஒரு பாதிப்பு உருவாகுது என்று சொன்னால் அதை ஆராயக்கூடியவர்கள் நாங்கள் தான். முதலில் நாங்கள் தான் அதை ஆராயக்கூடிய. சமூகத்தில் அதற்கான பாதகமான விளைவுகள் வரும்போது அதை பற்றி நாங்கள் தான் ஆராய வேண்டும். எங்களுடைய மார்க்க தலைமை ஒன்று இருக்கிறது. ஜம்மியத்துல் உலமா என்று சொல்லக்கூடிய 11,000க்கும் அதிகமான உலமாக்களை கொண்ட ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த மக்களை வாழ விடு. அவர்கள் பட்ட துன்பங்கள் போதும். 30 வருட யுத்தத்தினால் அவர்கள் இழந்த இழப்புகள் போதும். இப்போது சோசியல் மீடியா இருக்கிறது. அரசாங்கத்தினூடாக உங்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். உரிமைகளை பேசுங்கள், உங்களுக்கான குறைபாடுகளை கதையுங்கள், வென்றெடுத்துக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லை. இலங்கையில் இருக்கிற அந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமாக தான் சொல்கின்றோம். வெட்கமில்லையா இப்படி ஒருத்தனை பேசவிட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இது பைத்தியம், இது முழு பைத்தியம் என்று நாடே அறிந்து விட்டது. இதை ஓரம் தள்ளி ஒதுக்குங்கள். இந்த டுபாக்கூர்கள் இன்னும் இந்த தமிழீழம் தமிழீழம் என்று சொல்லி வெளிநாடுகளில் இருந்து கொண்டு டயஸ்போராக்களில் காசுகளை சேர்த்துக் கொண்டு அந்த மக்களை ஏமாத்தி பிழைக்கும் நாதாரி நாய்களுக்கு சோரம் போன ஒருவன் தான் இவன். அந்த கோத்தாப் எங்களுக்கு நோவினை பண்ணி ஒடுக்கி ஆழ்ந்த நேரம் எங்களுடைய சமூகத்தை வீணாக சீண்டி சமூகத்துக்கு எதிராக பயணித்த அதே Ashif aslam தான் இவருக்கு இன்று வக்காலத்து வாங்க வந்திருக்கிறார். எங்களுடைய சமூகத்தில் வேறு யாரும் இந்த Ramanadan archchuna போன்ற பைத்தியங்களுக்கு சோரம் போக மாட்டார்கள். ஆனால் இந்த Ashif aslam என்று சொல்லக்கூடிய கேவலம் கெட்ட பிறவி அவன் யார் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி காட்டிவிட்டான். அவனை பற்றி அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் இன்னும் ஒரு மிக முக்கியமான காலத்தின் தேவையான ஒரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். விசேடமாக இந்த காணொலி தமிழ் பேசக்கூடிய அனைத்து மக்களுக்குமானதாக தான் அமையப் போகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தேன். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லக்கூடிய வைத்தியர் என்ற பெயர்ல அலையக்கூடிய ஒரு பைத்தியரை பற்றி தான் அந்த காணொலி இருந்தது. அந்த காணொலிக்கு உங்களிடமிருந்து வந்த வரவேற்பை நான் பாராட்டுகின்றேன். யூடியூபிலும் டிக்டாக்கிலும் அது இன்னும் வைரலாக போய்கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தை தமிழ் மக்கள் எப்படி அணுகினார்கள் என்று நான் எட்டி பார்த்த நேரம் உண்மையில் நான் சந்தோஷப்பட்டேன். பெரும்பாலான தமிழ் பேசக்கூடிய மக்களிடமிருந்து வந்த கமெண்ட்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது.
இலங்கையர்களாக அவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள் என்பதை என்னால் உணரக்கூடியதாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு இனவாதியை இனவாதி என்று அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசக்கூடியவன் ஒரு முஸ்லீமாக, ஒரு இலங்கை சோனகராக இருந்த போதிலும் சொல்லக்கூடிய கருத்தை நீங்கள் சரியாக தெளிவாக விளங்கி இந்த ஒட்டுண்ணியை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய கிருமியை ஒழித்தளிக்க வேண்டும் என்று நீங்கள் தெளிவாக இருப்பதை என்னால் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நான் ஞாபகமூட்டவும் கடமைப்பட்டிருக்கிறேன். சென்ற வருடம் நான் ஒரு வீடியோ போட்டேன். நாங்கள் எல்லோரும் தமிழ் மக்களாக இருந்தாலும் தமிழ் பேசக்கூடியவர்களாக நானும் நீங்களும் ஒன்றிணைகின்றோம். தமிழ் பேசக்கூடியவர்களாக இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் தமிழர்கள் என்ற கோட்பாட்டுக்குள் நாங்கள் வந்த போதிலும் எங்களுக்குள் வேறுபாடுகள் இருக்கிறது. இனத்தால் வேறுபடுகிறோம். இலங்கை சோனகர்கள் என்று நாங்கள் வேறுபடுகின்றோம். நீங்கள் ஈழத்துக்கு சொந்தக்காரர்களாக இந்த நாட்டில் வாழ்ந்தவர்களாக நீங்கள் அதை உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். என்றாலும் காலப்போக்கில் இலங்கையர்கள் என்ற புள்ளியில் எல்லோரும் வந்து நின்று பழைய வரலாறுகள் என்ன சொன்னாலும் நாங்கள் எல்லோரும் ஒருமித்து இலங்கையர் என்ற பயணத்தை தான் இன்றைய காலம் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மூல கருத்தாக இருந்தது அந்த வீடியோவில். அதை தவறாக புரிந்து கொண்டு சிலர் வந்து LTTக்கு சோரம் போனவர்கள், இந்த நாட்டில் இன்னொரு யுத்தத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், நாட்டுக்கு விரோதமானவர்கள், தீவிரவாத போக்குள்ளவர்கள் மட்டும்தான் என்னை எதிர்த்தார்கள். ஆனால் நிறைய பேர் அந்த கருத்தை வரவேற்று பதிவேற்றம் பண்ணியிருந்தார்கள். அப்போது நான் பதிவிட்ட சில வீடியோக்களை பார்க்க தவறியவர்கள் கண்டிப்பாக பாருங்க. அதிலிருந்து சற்று வேறுபட்ட நிலையில் இன்று அந்த சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய, இந்த நாட்டை பிளவுபடுத்தப்பட வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்களுடைய ஒரு தலைவனாக ஆக வேண்டும் என்ற அந்த ஆடியன்ஸுக்கு ஒரு தலைவனாக ஆக துடிப்பவன் தான் இந்த Ramanadan archchuna என்று சொல்லக்கூடிய லூசு. அது ஒரு மென்டல் என்பதை முழு நாடுமே அறிந்த விடயம். அன்பான தமிழ் பேசும் உறவுகளே, இஸ்லாமிய சமூகமே, இந்து சமூகமே, கிறிஸ்தவ சமூகமே, இப்படிப்பட்ட அர்ச்சுனா போன்ற இனவாதிகளுடைய நோக்கம்தான் எங்களுக்குள் விரிசலை ஏற்படுத்தி பிரச்சனையை உண்டு பண்ணி சமூக வலைத்தளங்களின் ஊடாக ஒரு பாரிய வன்முறையை ஏற்படுத்துவதற்கான திட்டத்தை மேற்கொள்வதுதான் இவனுடைய நோக்கம். ஏனென்று சொன்னால் இவர் பேசிய கருத்தை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். உண்மையில் இவருடைய நோக்கம் நல்லதாக இருந்தால், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்கக்கூடியவராக இருந்தால் இவர் என்ன செய்ய வேண்டும்? சகல மதத்தினரையும் மதித்து அங்கே எல்லோருக்கும் சமமான ஒரு நாகரிகத்தோடு இந்த பிரச்சனையை முன்வைத்து இலங்கையில் எத்தனை பெண்கள் கற்களிக்கப்படுகிறார்கள், சிறு வயது பிள்ளைகள் எத்தனை பேர் துஷ்பிரயோகப்படுத்தப்படுகிறார்கள், திருமண பந்தத்தினூடாக எத்தனை பேர் சிறு வயதில் திருமணம் முடித்ததால் பாதிக்கப்படுகிறார்கள், இந்த தரவீடுகளை கொண்டு வந்து மக்களுக்கு அழகாக தெளிவுபடுத்தி இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பிரச்சனையாக மட்டும் காட்டாமல், குறிப்பாக இவர் இதை முஸ்லிம் சமூகத்தால் வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இதை காட்டினார். இதுதான் கேவலத்துக்குரிய விடயம். தமிழ் சமூகத்தில் சிறு வயது திருமணங்கள் இல்லையா?
கோவிலில் பாடசாலைகளில் பிள்ளைகள் துஷ்பிரயோகப்படுத்தப்படவில்லையா? சிறு வயதில் திருமணமாகி அங்கே பிரச்சனைகளாகி ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் முடித்தவர்கள் உங்களுடைய சமூகத்தில் இல்லையா? சிங்கள சமூகத்தில் இல்லையா? இந்து சமூகத்தில் இல்லையா? அப்போது ஒரு நாட்டின் ஒரு பிரதான பெண்களுக்குரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அதில் இஸ்லாமிய தனியார் சட்டத்தை மட்டும் கிண்டி குழாவி இந்த பாராளுமன்றத்திலும் விரிசலை ஏற்படுத்தி நாட்டில் இதன் மூலமாக பாரிய ஒரு இரத்த கொதிப்பை உண்டு பண்ணும் ஒரு நோக்கத்தில் தான் இவர் செய்திருக்கிறார். அதுதான் இன்று நடந்திருக்கிறது. இதை பார்த்து வாய்மூடி மௌனமாக இருக்கக்கூடிய கோழை சமூகமாக நாங்கள் இருக்க போவதில்லை. இந்த AKD உடைய அரசாங்கம் தேர்ந்தெடுத்த முஸ்லிம்கள், இவர்கள் தான் முஸ்லிம் பிரதிநிதிகளாக வர வேண்டும் என்று இவர்கள் தேர்ந்தெடுத்த முஸ்லிம்கள் இருக்கிறார்களே, இவர்களை நாம் நம்பி எங்களுடைய ஒப்பாரிகளை கொட்டுவதில் அர்த்தமே இல்லை. அவர்கள் இப்படிப்பட்ட வாய் மூடி மௌனமாக இருக்கக்கூடிய ஜெம்மங்களை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எந்த கட்சியிலிருந்து அவர்கள் வந்தாலும் ஒவ்வொரு கட்சியும் அதே போன்ற பிரதிநிதிகளை தான் தங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகளாக, முஸ்லிம்களுடைய பிரதிநிதிகளாக வைத்திருக்கிறார்கள். கேவலத்துக்குரிய ஒரு விடயம். இப்படிப்பட்ட ஒரு வெறி பிடித்த ஒரு வெறி நாய் போன்று கத்திக் கொண்டிருக்கிறான் ஒருவன், இனவாதத்தை கக்குகிறான். இதை தடுக்க இதற்கு சரியான கருத்துக்களை சொல்லி, முஸ்லிம் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களை சொல்லி, இந்த தனியார் சட்டத்தை ஏன் முன்னோர்கள் எங்களுக்கு வென்று தந்தார்கள் என்பதை கூறி தரவீடுகளை காட்டி பேசி, இந்த நாட்டில் தரவீடுகள் தாராளமாக இருக்கிறது. இந்த ஸ்டாப் சைல்ட் குரல்டி என்று சொல்லக்கூடிய அமைப்பினால் வெளியிடப்பட்ட இந்த தரவீடுகளை பாருங்கள். சிறுவர் திருமணங்கள் முஸ்லிம் சமூகத்தில் மட்டுமா நிகழ்கின்றது? உங்களுக்கு பார்க்கக்கூடியவர்களுக்கு நன்றாக விளங்கும். இது முஸ்லிம் சமூகத்தை விட தமிழ் சமூகத்திலும் சிங்கள சமூகத்திலும் தான் மிக அதிகமாக சிறுவர் திருமணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்போது இந்த அர்ஜுனா போன்ற லூசுகள் இந்த சிங்கள சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் நடக்கின்ற இந்த சிறுவர் திருமணங்களை தடுக்க எந்த சட்டத்தை ரத்து செய்ய போகிறார்? தமிழர்களுக்கான தனியார் உரிமை சட்டத்தையா, சிங்களவர்களுக்கான தனியார் உரிமை சட்டத்தையா? இதை பற்றி பேச அவருக்கு துப்பு இல்லையா? அப்போது இவருக்கு முஸ்லிம் மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியை, ஒரு விரோதத்தை, குரோதத்தை, இனவாதத்தை கக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக தான் இந்த MMDA பயன்படுத்தி இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிகிறது. எங்களுடைய மார்க்கம் சன்மார்க்கம், அது ஒரு நேரான வழிபாதை. அது மனித உரிமைகளை மீறுவதல்ல. மனித உரிமைகளை மதித்து சகலரும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை திட்டத்தை தான் எங்களுடைய இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறது. இந்த முஸ்லிம் தனியார் சட்டம் எங்களுடைய முன்னோர்களால் வென்று தரப்பட்ட ஒரு பொக்கிஷம். இது எதற்காக எங்களுடைய சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்டது? இதற்கான ஒரே ஒரு காரணம், இந்த நாட்டினுடைய சில சட்ட விதிமுறைகள் இருக்கிறது. எங்களுடைய முஸ்லிம் சமூகத்துக்கென்று மட்டுமே பிரத்யேகமான சில சட்டங்கள் இருக்கிறது. இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று மோதாமல், மனித உரிமைகளையும் மீறாமல், இதை எப்படி சமநிலைப்படுத்தி இந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக முஸ்லிம்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தான் முன்னோர்கள் இலங்கையர்களாக சிந்தித்துதான் இந்த சட்டங்களை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த தனியார் சட்டத்தினூடாக, முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தினூடாக முஸ்லிம்களை குற்றச் சுமத்த நீங்கள் விரும்பினால் முதலாவது பார்க்க வேண்டும், முஸ்லிம் சமூகத்தில் மட்டுமா இந்த சிறுவர் திருமணங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். OMCT என்று சொல்லக்கூடிய ஒரு UNக்கு சொந்தமான ஒரு ஆர்கனைசேஷன், அவங்க தெளிவாக 2023 ஒரு ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜெனீவாவிலே அவர்கள் எடுத்த ஒரு அறிக்கை, அதாவது ஆசிய நாடுகளில் 290 மில்லியன் சிறு பிள்ளைகளுடைய திருமணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதாகவும், ஆனால் அதிலே மிக குறிப்பாக இலங்கையை பொறுத்த மட்டில் MMDA என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் தனியார் சட்டமானது எந்த விதத்திலும் ஒரு சிறுமியாக இருக்கக்கூடிய ஒரு வயது குறைந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க அங்கே அனுமதி கொடுத்ததாக எங்கேயுமே இல்லை என்று தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. மாறாக எங்களுடைய குவாசி கோர்ட் முறைமையில் நியமிக்கப்படக்கூடிய ஒரு குவாசிக்கு அவருக்கு சிறுவர் திருமணம் ஒன்றை அனுமதிப்பதற்கான அதிகாரத்தை வழங்கப்பட்டிருப்பது மட்டும்தான் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த விடயத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றால் அது எங்களுடைய மார்க்க தலைமைகள், எங்களுடைய சமூகம் அனைவரும் ஒன்றிணைந்து அதை மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போது பிற சமூகத்திலும் கூட சிறுவர் திருமணங்கள் அதிகமாக நிகழ்கின்றது, முஸ்லிம்களை விட அதிகமாக நிகழ்கின்றது. அவைகள் மட்டும் அவர்களுடைய உரிமை என்று விட்டுவிடுகிறீர்கள். வீணாக எங்களுடைய MMD விவகாரத்தை மட்டும் கிண்டிக்கொண்டே எவ்வளவு காலம் இருக்கப் போகிறீர்கள்? முஸ்லிம் சமூகமும் இதை பார்த்து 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 மௌனிகளாக எவ்வளவு காலத்துக்கு இருக்கப் போகிறீர்கள்? இந்த விஷயத்தை இதோடு நிறுத்த வேண்டும். முஸ்லிம் பெண்மணிகள் சிறு வயதில் திருமணம் முடித்த பெண்மணிகளை எடுத்து பாருங்கள், அவர்கள் எத்தனை பேர் டிவோர்ஸ் ஆகி இருக்கிறார்கள்? 18 வயதுக்கு கீழே திருமணம் முடித்த முஸ்லிம் பெண்மணிகளில் எவ்வளவு பேர் டிவோர்ஸ் ஆகி இருக்கிறார்கள்? பாலியல் வன்முறைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், தவறான தொழில்களுக்கு போயிருக்கிறார்கள். இந்த விஷயங்களை ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் இதில் நிச்சயமாக முஸ்லிம்களுடைய தரைவீடுகளை நீங்கள் காண மாட்டீர்கள். அவள் 18 வயதுக்கு கீழே முடித்தாலும் பரவாயில்லை, 18 வயதுக்கு மேற்பட்டவளாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு பருவ வயதை அவள் அடைந்தால் அதிகமானவர்கள் இப்போது நவீன உலகத்தில் படித்து தொழில் புரிந்து இப்போது 18 வயதுக்கு குறைப்பட்ட வயதில் திருமணம் முடிப்பவர்கள் யாரையும் காண்பிக்க முடியாது. அப்படி ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இதை வீணாக கிண்டி கிளறி நாட்டில் குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்றேதான் இந்த அர்ச்சுனா போன்ற பைத்தியங்கள் பேசுகின்றது. எனவே அவர் பேச வேண்டியது எது? இந்து சமயத்தில் அவர்களுடைய கலாச்சார அடிப்படையில் சிறுவர்கள் துஷ்பிரயோகம் கோவிலுக்குள் எத்தனை நடக்கிறது, பாடசாலைகளில் எத்தனை நடக்கிறது, சொந்த தகப்பன் பிள்ளைகளை மோசடி செய்து துஷ்பிரயோகம் பண்ணிய சம்பவங்கள் எத்தனை நடக்கிறது, இவற்றை உங்களுடைய சமூகம் சார்ந்து நீங்கள் ஆராயுங்கள் அர்ச்சுனா. இதுதான் உங்களுக்கு தேவையானது. நீங்கள் வீணாக முஸ்லிம் சமூகத்தை சீண்டுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். முஸ்லிம் சமூகம் தெளிவாக இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கை நெறி, எங்களுடைய மார்க்கம் தவறான பாதையை காட்டவில்லை. அப்படி காட்டியிருந்தால் நாங்கள் அதை ஒருபோதும் பின்பற்றப் போவதில்லை. அது காட்டக்கூடிய வழி ஒரு சன்மார்க்க வழி. எங்களுக்கு முன்னோர்கள் வென்று தந்தது இந்த தனியார் சட்டத்தினூடாக எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் கடைபிடிக்கக்கூடிய வேளையில் நாங்கள் இலங்கையராகவும் வாழ வேண்டும் என்பதற்கு தான். எனவே அந்த மாற்றங்கள் வர வேண்டுமா? சில விஷயங்களில் மாற்றங்கள் வர வேண்டுமா? அதை யார் முடிவு செய்ய வேண்டும்? அது நாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த தனியார் சட்டத்தால் எங்களுக்கு ஒரு பாதிப்பு உருவாகுது என்று சொன்னால் அதை ஆராயக்கூடியவர்கள் நாங்கள் தான். முதலில் நாங்கள் தான் அதை ஆராயப் போகிறோம். சமூகத்தில் அதற்கான பாதகமான விளைவுகள் வரும்போது அதை பற்றி நாங்கள் தான் ஆராய வேண்டும். எங்களுடைய மார்க்க தலைமை ஒன்று இருக்கிறது. ஜம்மியத்துல் உலமா என்று சொல்லக்கூடிய 11,000க்கும் அதிகமான உலமாக்களை கொண்ட ஒரு அமைப்பு இருக்கிறது.
வக்ஃபு சபைன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய கல்ச்சுரல் அஃபேர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு ராஜாங்க அமைச்சு இருக்கிறது. இன்னும் ஏராளமான இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தன்னிச்சையாக இயங்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் ஏராளமாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த டாக்டர் அர்ச்சுனா என்று சொல்லக்கூடிய ஒரு பைத்தியம் எங்களை பற்றி கவலைப்படுகிறதா? உங்களுடைய சமூகத்தில் கவலைப்பட எத்தனை விடயங்கள் இருக்கிறது? நீ இன்று என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாய்? இலங்கையராக வாழ நினைக்கும் அந்த சமூகத்தை நீ வாழ விடாமல் அவர்களை பலி கொடுக்க முனைகிறாய். இப்போது அவர்களிடத்தில் ஒரு நல்ல மாற்றம் பிறந்திருக்கிறது. நான் தமிழன், நான் இஸ்லாமியன், நான் கிறிஸ்தவன், நான் பௌத்தன் என்ற நிலைமை போய் நாங்கள் எல்லோரும் இலங்கையர்கள் என்ற ஒரு வரப்பிரசாதமான ஒரு நிலைமை தோன்றியிருக்கிறது. இந்த நிலையிலும் உன்னை போன்ற கயவர்கள், உன்னை போன்ற இனவாதிகள், தீவிரவாத போக்குள்ளவர்கள் இன்னும் அந்த மக்களை அழிவு பாதையில் இழுத்து போக நினைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உனக்கு எதிராக கிளர்ச்சி செய்து நாங்கள் நிச்சயமாக உன்னை சிறையடிக்கும் வரை போராடுவோம். இதுதான் உண்மை. அந்த மக்களை வாழவிடு. அவர்கள் பட்ட துன்பங்கள் போதும். 30 வருட யுத்தத்தினால் அவர்கள் இழந்த இழப்புகள் போதும். இப்போது சோசியல் மீடியா இருக்கிறது. அரசாங்கத்தினூடாக உங்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். உரிமைகளை பேசுங்கள், உங்களுக்கான குறைபாடுகளை கதையுங்கள், வென்றெடுத்துக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லை. நீ பாராளுமன்றத்துக்கு வந்திருப்பது உன்னுடைய சமூகத்தின் உள்ள பிரச்சனையை பேசுவதற்காக தான். ஆனால் நீ எப்படி கதைக்கின்றாய்? நீ கதைக்கும் கதைகளை பார். உங்கள் அரசாங்கம், உங்கள் ராணுவம், உங்கள் நாடு. நீ யாரப்பா? உன்னை எதற்காக இந்த பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்? முட்டாள் சமூகமா எங்களுடைய சமூகம்? இந்த நாட்டில் உள்ள இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், பௌத்தர் எல்லோரும் முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறியா? உன்னை கதைக்க விட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பாய். முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இலங்கையில் இருக்கிற அந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமாக தான் சொல்கின்றோம். வெட்கமில்லையா இப்படி ஒருத்தனை பேச விட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இது பைத்தியம், இது முழு பைத்தியம் என்று நாடே அறிந்து விட்டது. இதை ஓரம் தள்ளி ஒதுக்குங்கள். இந்த டுபாக்கூர்கள் இன்னும் இந்த தமிழீழம் தமிழீழம் என்று சொல்லி வெளிநாடுகளில் இருந்து கொண்டு டயஸ்போராக்களில் காசுகளை சேர்த்துக் கொண்டு அந்த மக்களை ஏமாத்தி பிழைக்கும் நாதாரி நாய்களுக்கு சோரம் போன ஒருவன் தான் இவன். இன்னும் தமிழீழம் தமிழீழம் என்று அவர்களை உசுப்பேத்தி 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 அங்கே தொழில் புரிந்து நல்ல முறையில் முன்னேற்றமாக வாழக்கூடிய தமிழர்களை வாழ விடாமல் பண்ணுவதற்கான திட்டம் தாண்டா உங்களது. யுத்தத்தினால் கைகளை இழந்து, கால்களை இழந்து, லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர்களை இழந்து இன்று அந்த மக்கள் ஓரளவு அவர்கள் முயற்சி செய்து இப்போது அந்த நாட்டில் முன்னேற்றமாக வாழ்கின்றார்கள், ஒற்றுமையாக வாழ்கின்றார்கள். எந்த இடத்துக்கு போகலாம், வரலாம், தமிழில் எங்கும் கதைக்கலாம். இப்போது உனக்கு என்ன பிரச்சனை? இன்னும் பிரபாகரனுடைய பெயரை வாசித்து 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 அந்த மக்களை உசுப்பேத்தி இன்னும் எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறாய்? அழிவு பாதையில் சேர்க்க போகிறாயா? இன்னும் எத்தனை லட்சம் மக்களை நீ பலி கொடுக்க போகிறாய்? தயவு செய்து இந்த பைத்தியத்தை பிடித்து கட்டுங்கள். இந்த விசர் பிடித்த இனவாதியை, இந்த தீவிரவாத போக்குடையவனை தயவு செய்து தமிழ் மக்களாகிய நீங்கள் வந்து ஓரம் தள்ளுங்கள், ஒதுக்கி ஒளியுங்கள். இதைதான் தமிழ் பேசக்கூடிய உறவுகளாக உங்கள் அனைவரிடத்திலும் அன்பாக நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே நேரம் இந்த காணொலியினூடாக இன்னொரு கயவனையும் நான் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இனவாதம் புரிகின்ற, இந்த தீவிரவாத கொள்கையை ஆதரிக்கின்ற, பாராளுமன்றத்தில் வந்து கண்டதையும் பேசி கலிசிறையாக நடந்து கொள்ளக்கூடிய கேவலமான பிறவி இந்த அர்ச்சுனாவுக்கு சோரம் போனவர்கள் யார் என்று பார்த்தால், எங்களுடைய சமூகத்தில் யாரையும் நீங்கள் காட்ட முடியாது. ஆனால் எங்களுடைய சமூகத்துக்கு தொன்று தொட்டு அந்த கோத்தாப் எங்களுக்கு நோவினை பண்ணி ஒடுக்கி ஆழ்ந்த நேரம் எங்களுடைய சமூகத்தை வீணாக சீண்டி சமூகத்துக்கு எதிராக பயணித்த அதே Ashif aslam தான் இவருக்கு இன்று வக்காலத்து வாங்க வந்திருக்கிறார். எங்களுடைய சமூகத்தில் வேறு யாரும் இந்த Ramanadan archchuna போன்ற பைத்தியங்களுக்கு சோரம் போக மாட்டார்கள். ஆனால் இந்த Ashif aslam என்று சொல்லக்கூடிய கேவலம் கெட்ட பிறவி அவன் யார் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி காட்டிவிட்டான். அவனை பற்றி மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டியதை இதே போன்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் சரியான கட்சியில் தான் போய் சேர்ந்திருக்கிறான். தீவிரவாத கும்பலோடு போய் சேர்ந்திருக்கிறான். இனவாதியோடு போய் சேர்ந்திருக்கிறான். இனவாதி பேசியதெல்லாம் சரிதான் என்று கதைத்திருக்கிறான். உண்மையிலேயே இனம் இனத்தோடு சேரும் என்று சொல்வார்களே, அந்த நயவஞ்சக கூட்டம் நயவஞ்சகனோடு தான் போய் சேரும். நாட்டுக்கு எதிரானவன் நாட்டுக்கு எதிரானவனோடு தான் போய் சேர்வான். அதற்கு தான் இது உதாரணம். இன்று அவன் சான்றிதழ் வழங்கி டாக்டர் Ramanadan archchuna என்று சொல்லக்கூடிய பைத்தியரை ஆதரித்து கதைத்திருக்கிறான். இவனுக்கும் சோரம் போகக்கூடிய சில கைக்கூலிகள் இனியாவது சிந்திப்பார்களா என்று பார்ப்போம். ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் எதிர்க்கக்கூடிய ஒரு இனவாதி, ஒரு தீவிரவாத போக்குடையவனை ஆதரித்து அவன் போஸ்ட் போட்டிருக்கிறான். காரணம், சமூக ஆர்வலர்களாக நாங்கள் இந்த கிருமியை எதிர்க்கிறோம், இந்த விஷச்செடியை கலைப்பதற்காக அரசாங்கத்தை கேட்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்துக் கொள்ள முடியாமல் எங்கள் மீதுள்ள வெறுப்பின் காரணமாக போயும் போயும் இந்த அர்ச்சுனா பைத்தியக்காரனுக்கு இவன் வக்காலத்து வாங்கி கொண்டு திரிகிறான். இவனை என்ன சொல்வது? இவனையும் மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இதை தான் சொல்ல வேண்டும். எங்களுடைய MMD பிரச்சனை அது எங்களுக்குரியது. அதில் மாற்றம் கொண்டு வர வேண்டுமா, அதை முற்றாக அழிக்க வேண்டுமா, இல்லாமலாக்க வேண்டுமா, அதை நாங்கள் சிந்தித்துக் கொள்கின்றோம். இதனால் வரக்கூடிய பாதிப்பை நாங்கள் தான் அடைய போகின்றோம். இதனால் வரக்கூடிய நன்மை இருந்தால் அதையும் நாங்கள் தான் முகம் கொடுக்க போகின்றோம். இலங்கையர்களாக எங்களது பங்களிப்பை பாருங்கள். இந்த சட்டத்தினூடாக இலங்கையினுடைய சட்டங்கள் பாதிக்கப்படுகிறதா, அதை பேசுங்கள். எத்தனை விதமான முஸ்லிம்களுடைய செயல்பாடுகளால் இப்படியான சிறுவர் துஷ்பிரயோகம் நடக்கிறது என்பதை தரவுகளினூடாக பேசுங்கள். அப்போது தர்க்க ரீதியாக நாங்கள் பேசுகிறோம். அதை விட்டுவிட்டு வெறுமனே சேறு பூசும் நோக்கில், மக்களை நோவடிக்கும் நோக்கில், முஸ்லிம்களை சீண்டும் நோக்கில் இந்த மாதிரி பைத்தியங்களை ஏவி விட்டு சூடுகாக நினைப்பவர்கள் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய சமூகத்தை அழிவு பாதையில் தான் கொண்டு போக பார்க்கிறீர்கள். எங்களுடைய நாட்டையும் ஒரு பேரழிவுக்கு பாதாளத்துக்கு கொண்டு போக நீங்கள் முனைகின்றீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே மக்களாகிய நீங்கள் நடுநிலையாக சிந்தியுங்கள். இந்த நாட்டில் நான் ஒரு இலங்கையனாக இந்த நாட்டுக்கு என்ன பங்களிப்பை செய்ய வேண்டும்? சக இனமான சோனகர்களாயிருக்கட்டும், சிங்கள மொழியில் பேசக்கூடியவர்களாயிருக்கட்டும், பௌத்தர்களாயிருக்கட்டும், கிறிஸ்தவர்களாயிருக்கட்டும், இந்துக்களாயிருக்கட்டும், எல்லோரும் இலங்கையர்களாக நாங்கள் கைகோர்த்து வாழ்வதற்கு, ஒருவர் ஒருவர் மதித்து நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதை தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். மாறாக இந்த மாதிரி பைத்தியங்கள் தலையோங்கும் போது அவர்களுக்கு தகுந்த மருந்துகளை கொடுத்து ஒதுக்கி தள்ள வேண்டும். பெண்களை தன்னுடைய மாய வலையில் வீழ்த்தி யாருடனோ திருமணம் பேசியிருந்த ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையே வீணாக்கி அவளை தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்கு பாவித்து விட்டு இப்போது பெண்கள் பற்றிய நியாயம் பேசிக் கொண்டிருக்கிறான். இவனை விசர் என்று சொல்வதா, பைத்தியக்காரன் என்று சொல்வதா, கொடுங்கோல் தீவிரவாதி என்று சொல்வதா? இந்த மூணு கேட்டகரியிலும் இவனை பிடித்து அடைக்க வேண்டும்.
இவனை அடைக்க வேண்டிய இடம் ஜெயிலோ அல்லது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலோ தெரியவில்லை. அதை தேடி பார்க்க வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை. எனவே அரசு அதிகாரிகள், தமிழ் பேசக்கூடிய அரசியல்வாதிகள், TNA இருக்கலாம், சாணக்கியனாக இருக்கலாம், சுமந்திரனாக இருக்கலாம், எல்லாரும் இதை எதிர்க்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் நான் குறை கூற வரவில்லை. நீங்கள் எல்லோரும் தெளிவாக இருக்கிறீர்கள். ஆனால் இந்த பைத்தியங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது? தீவிரவாத போக்கை இன்னும் பாராளுமன்றத்தை பேசிக்கொண்டு இனவாதத்தை பேசிக்கொண்டு இருப்பவனை பார்த்து மௌனமாக இருப்பதுதான் வேடிக்கையான விடயம். எனவே இது முற்றுப்புள்ளி அளிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொண்டு எங்கள் நாட்டில் நாம் அனைவரும் இலங்கையர்களாக சிந்திப்போம், இலங்கையர்களாக வாழ்வோம், எங்களுக்குள்ள பரஸ்பர ஒற்றுமையை பேணுவோம், அன்பை பகிர்வோம் என்று அன்பாக வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கத்தையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொண்டவனாக விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.